யோசிச்சு பாருங்க, ஒவ்வொரு வருஷமும் ஜான்வரி ஃபோர்டீன்தாம் தேதி வந்தா இந்தியாவோட வானம் முழுக்க கலர் கலரா பட்டங்கள் பறக்கும். வீடுகள்ல இருந்து விதவிதமான விருந்தோட வாசம், நாடு முழுக்க ஒரே கொண்டாட்டம் தான். இந்த மகர சங்கராந்தி காட்சிகள் நமக்கு ரொம்பவே பழக்கமானது இல்லையா? ஆனா இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான கேள்வி வருது. தீபாவளி, ஹோலி மாதிரி மத்த பண்டிகைகளோட தேதி வருஷா வருஷம் மாறுது. ஆனா சங்கராந்தி மட்டும் எப்படி கிட்டத்தட்ட அதே ஜான்வரி பதினாலாம் தேதியில வருது? வாங்க, இந்த பிரபஞ்ச புதிருக்கான விடைய தேடலாம். இங்கதான் முக்கியமான வித்தியாசமே இருக்கு. நம்மளோட பெரும்பாலான பண்டிகைகள் சந்திரனோட சுழற்சிய வச்சு, அதாவது சந்திர நாட்காட்டிப்படி வரும். ஆனா மகர சங்கராந்தி சூரியனோட பயணத்தை அடிப்படையா வச்ச ஒரு தனித்துவமான சூரிய பண்டிகை. சரி, முதல்ல இந்த அண்டக்கடிகாரம் எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கலாம். இந்த தேதி மாறாம இருக்கிறதுக்கு பின்னாடி இருக்கிற வானியல் ரகசியம் தான் என்ன? இதோட ரகசியம் அந்த பேர்லயே இருக்கு. மகரம்னா மகர ராசி, அதாவது கேப்ரிகான். சங்கராந்தினா நகர்தல் அல்லது மாற்றம். சிம்பிளா சொல்லணும்னா சூரியன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்குள்ள நுழையிற அந்த சரியான தருணம்தான் இது. வேத வானியல் சாஸ்திரத்துல இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. வேத நாட்காட்டிப்படி ஒரு வருஷத்தை ரெண்டு அயனங்களா பிரிச்சிருக்காங்க. சூரியன் தெற்கு நோக்கி பயணம் செய்யற தட்சிணாயனம் முடிஞ்சு வடக்கு நோக்கிய பயணமான உத்தராயணம் தொடங்குறதத்தான் சங்கராந்தி குறிக்குது. இந்த உத்தராயணம் தான் தேவர்களோட பகல் பொழுது. இந்த நேரத்துல நல்ல ஆற்றல் அதிகரிக்கும்னு ஒரு நம்பிக்கை. இந்த உவமை இவ்ளோ அழகா இருக்கு பாருங்க. நம்மளோட பருவ காலங்களை ஒரு வீடோட அலகலகு அறைகளா நினைச்சா, உத்தராயணங்கிறது காலையில எழுந்து ஜன்னல் திரைச்சீலைய விளக்கி சூரிய ஒளிய வீட்டுக்குள்ள வர வைக்கிற மாதிரி. அதாவது இருட்டுல இருந்து வெளிச்சத்துக்கும் ஒரு விதமான உறக்கத்துல இருந்து விழிப்புக்கும் இந்த உலகம் மாறத இது குறிக்குது.
ஆனா ஒரு நிமிஷம், இந்த தேதி எப்போதுமே ஜனவரி பதினாலா தான் இருந்ததா? இல்லவே இல்ல. பூமி அதோட அச்சுல ஒரு சின்ன தள்ளாட்டத்தோட சுத்துது. இதனால சங்கராந்தியோட தேதி ரொம்ப மெதுவா நகருது. கிட்டத்தட்ட ஒவ்வொரு எழுபத்தி ரெண்டு வருஷத்துக்கும் ஒரு நாள். ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, சுமார் ஆயிரத்தி எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி இது டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி கொண்டாடப்பட்டுச்சு.
இந்த வானியல் நிகழ்வுக்கு பின்னாடி இருக்கிற எப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ இது ஏன் இவ்ளோ முக்கியம்னு புரிஞ்சிக்க இந்த பண்டிகைக்கு உயிர் கொடுக்கிற புராண கதைகளுக்குள்ள போகலாம். மகாபாரதத்துல வர பீஷ்மரோட கதை ரொம்பவே சக்தி வாய்ந்தது. அவருக்கு கிடைச்ச வரத்தை பயன்படுத்தி உத்தராயண காலத்துல உயிர் விட்டா உடனடியா மோட்சம் கிடைக்கும்னு நம்பி அந்த புனிதமான ஒரு தருணத்துக்காக அம்பு படுக்கையில ஐம்பத்தி ஓரு நாட்கள் காத்திருந்தாரு.
இது ஒரு அழகான குடும்ப கதை. சூரிய பகவான் தன்னோட மகன் சனியோட வீடான மகர ராசிக்குள்ள எல்லா கோபத்தையும் மறந்துட்டு வராரு. இது ஒரு தந்தை மகன் உறவுல இருக்கிற மனக்கசப்புகள் நீங்கி குடும்ப பந்தம் வலுப்பெறத குறிக்கிற ஒரு அருமையான குறியீடு.
கங்கா சாகர்ல கங்கை நதி கடலோட கலந்ததும் இந்த புனிதமான நாள்லதான்.
பகீரதனோட கடுமையான முயற்சியால பூமிக்கு வந்த கங்கை அவரோட அறுபதாயிரம் முன்னூறுகளோட ஆன்மாக்கு முக்தி கொடுத்ததா புராணங்கள் சொல்லுது. சரி, இப்போ வானியல், புராண கதைகள் இதெல்லாத்தையும் நம்மளோட அன்றாட சடங்குகளோடவும் அதுக்கு பின்னாடி இருக்கிற அறிவியலோடவும் இணைச்சு பார்க்கலாம். சங்கராந்தி சடங்குகளுக்கு பின்னாடி ஆழமான அறிவியலும் இருக்கு. உதாரணத்துக்கு நாம சாப்பிடுற எள்ளும் வெல்லமும் எடுத்துக்கலாம். குளிர்காலத்துல ஆயுர்வேதப்படி உஷ்ணம், அதாவது வெப்பத்தை உண்டாக்குற எள் உடம்பு சூடா வச்சுக்குது. வெல்லம் செரிமானத்தை தூண்டி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. இது சும்மா ஒரு இனிப்பில்ல, அந்தந்த பருவத்துக்கேத்த ஒரு மருந்து. பட்டம் விடுறது நம்ம ஆன்மா உயர பறக்கிறதையும், போகித்தி பழைய தீய எண்ணங்களை எரிக்கிறதையும், புனித நீராடல் நம்மள நாமளே சுத்தப்படுத்திக்கிறதையும், மாடுகளை வணங்குறது நன்றி உணர்வையும் குறிக்குது. பாருங்க, ஒவ்வொரு சடங்குக்கு பின்னாலையும் எவ்வளவு ஆழமான அர்த்தம் இருக்கு. ஒரே ஒரு வானியல் நிகழ்வுதான், ஆனா இந்தியாவோட ஒவ்வொரு பகுதியும் அது எப்படி அலகலகு வழிகள்ல கொண்டாடுதுன்னு பார்க்கலாம். இதுதான் நம்ம நாட்டோட வேற்றுமையில் ஒற்றுமை. பஞ்சாப்ல லோரின்னு சொல்றாங்க, தமிழ்நாட்டுல நாம pongalனு சொல்றோம், அசாம்ல மாக் பிஹு, குஜராத்ல Uttarayana. இப்படி ஒரே நிகழ்வுக்கு பல பேர்கள், பலவிதமான கொண்டாட்டங்கள். நம்ம தமிழ்நாட்டுல புது பானையில புத்தரிசி போட்டு சமைக்கும்போது அந்த பால் பொங்கி வழியறது வர வருஷம் முழுக்க நம்ம வாழ்க்கையில சந்தோஷமும் செழிப்பும் பொங்கி வழியுங்கிறத குறிக்கிற ஒரு அழகான நம்பிக்கை. குஜராத்ல நடக்கிற சர்வதேச பட்டத் திருவிழா வானத்தையே ஒரு வானவில் ஓவியமா மாத்திடும். மொட்டை மாடிகள்ல இருந்து கைப்போச்சேன்னு கேக்குற சத்தம் வெறும் போட்டி இல்ல, அது ஒரு சமூக ஒன்று கூடலோட கொண்டாட்டம். அசாம்ல மக்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து விருந்து சாப்பிட்டு விடியற்காலையில மேஜின்னு சொல்ற அந்த மூங்கில் குடிசைகளை எரிச்சு நெருப்பு கடவுள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறது ஒரு தனித்துவமான பாரம்பரியம். சரி, இப்போ இந்த எல்லா விஷயத்தையும் ஒன்னு சேர்த்து நம்ம கடைசி கேள்விக்கு வருவோம். இவ்ளோ பழமையான இந்த பண்டிகை இன்னைக்கு நமக்கு ஏன் முக்கியம்? வானியல், புராணம், சடங்குகள் எல்லாத்தையும் தாண்டி சங்கராந்தியோட சாராம்சம் என்னன்னா, அது நமக்கு மூணு விஷயங்களை ஞாபகப்படுத்துது. ஒன்னு, பழைய மனக்கசப்புகளை மறந்து உறவுகளை புதுப்பிக்கிறது. ரெண்டு, இயற்கையோட சுழற்சிக்கு ஏத்தா மாதிரி நம்மள மாத்திக்கிறது. மூணு, நமக்கிட்ட இருக்கிறத மத்தவங்களோட பகிர்ந்து நன்றி உணர்வோட இருக்கிறது. அது மட்டுமல்ல, சௌர புராணத்தின்படி சூரியனோட இந்த ராசி மாற்றத்தின் போது நாம செய்யற சடங்குகளும் தான தர்மங்களும் சாதாரண நாட்கள்ல செய்யறதை விட பத்து மடங்கு அதிக ஆன்மீக பலனை தரும்னு சொல்லப்படுது. இந்த உமைதான் சங்கராந்தியோட மொத்த சாராம்சத்தையும் விளக்குது. அலகலகு பகுதிகள் அலகலகு கொண்டாட்டங்களா இருந்தாலும் சூரியனோட இந்த பயணம் நம்ம எல்லாரையும் நம்பிக்கைங்கிற ஒரே மெல்லிசையில இணைக்குது. சூரியன் தன்னோட வடக்கு நோக்கிய பயணத்தை ஆரம்பிக்கிற இந்த நேரத்துல நாமளும் ஒரு நிமிஷம் யோசிக்கலாம். இந்த சங்கராந்தில நீங்க எந்த பழைய பழக்கங்களை போகி தீல போட்டு எரிக்க போறீங்க? உங்க வாழ்க்கையில எந்த புது நம்பிக்கைகளை பட்டமா உயர பறக்க விட போறீங்க?